அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அல்லாஹுவின் பேரருளால் அவனது மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்திலே நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே வாரிசுரிமை சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதை நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்திவிட்டு கணக்கிற்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த பங்குகள் விகிதாசாரங்கள் ஞாபகம் இல்லைன்னு சொன்னால் உங்கள் எல்லாத்தையும் வச்சு கணக்கு செய்ய முடியாது. நானே தான் கணக்கு போட வேண்டி வரும். அதனால் திரும்ப ஒருக்க ஞாபகப்படுத்திக் கொள்வோம். முதலாவதாக இஸ்லாத்தில் இந்த சொத்து பங்கீடு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சொத்துக்களை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையில் பிரிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பிரிக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு பெரும் பாவமாக ஆகிவிடும் என்பதை நாங்கள் பார்த்தோம். சொத்துக்களுடைய விஷயத்தில் அதை நாங்கள் பங்கிடுகின்ற நேரத்தில் சொத்துக்கு உரிமையாளராக யார் இருக்கிறாரோ அவர் மரணிக்க வேண்டும் என்பது முதலாவது நிபந்தனையாக நாங்கள் பார்த்தோம். எவருடைய செல்வம் எவருக்கு சொந்தமாக சொத்து இருக்கிறதோ அவருடைய மரணத்துக்கு பிறகுதான் சொத்துக்கள் பங்கிடப்பட வேண்டும். அவர் உயிருடன் வாழுகின்ற நேரத்தில் சொத்துக்கள் பிரியக்கூடாது, பிரிக்கப்படக்கூடாது என்பது முதன்மையான முதலாவது நிபந்தனையாக இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் யாருக்கும் செய்ய முடியாது. ஒருவர் உயிருடன் இருக்கின்ற நேரத்தில் அவருடைய சொத்திலிருந்து ஏதாவது ஒன்றை யாருக்காவது வழங்குவதாக இருந்தால் தாராளமாக அவருக்கு வழங்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கூட பிள்ளைகளுக்கு சொத்தில் ஏதாவது ஒன்றை ஒரு நன்கொடையாக கொடுப்பதாக இருந்தால், ஒரு ஹதியாவாக கொடுப்பதாக இருந்தால் கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த சொத்தையும் என்ன செய்ய முடியாது, பங்கிட முடியாது, கொடுத்து விட முடியாது. நன்கொடையாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஹதியாவாக ஒட்டுமொத்த சொத்தையும் பிரிக்க முடியாது என்பதை நாங்கள் இரண்டாவதாக பார்த்தோம். பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் உயிருடன் வாழுகின்ற சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய அந்த நன்கொடை விஷயத்தில், ஹதியா விஷயத்தில் சமமான அளவில்தான் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
மரணித்த பிறகு சொத்துக்கள் பங்கீடு அப்ப சொத்துக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் தாலா எந்தெந்த விகிதாசாரத்தில் சொத்துக்கள் பங்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதை திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் 11வது வசனம், 12வது வசனம், அதே மாதிரி 176வது வசனத்துல அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கிறார். இது அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். சில ஹதீஸுகள்ல மேலதிகமான சில விவரங்கள் வருது. அதை நாங்கள் கொஞ்சம் கணக்குகள் எல்லாம் பார்த்து கொஞ்சம் அட்வான்ஸாக போகிற நேரத்தில் அந்த ஹதீஸுகளையும் நாங்கள் சேர்த்து அதை பங்கிடுறதுக்குரிய அந்த கணக்கை பார்த்துருவோம். இது குர்ஆன் சுன்னாவில் உள்ள அந்த கணக்குப்படி தான், விகிதாசாரப்படி தான் பிரிக்கணும். அதில் வசியத்தாக செய்வதாக இருந்தால் வசியத் செய்வதற்கு ஒருவருக்கு அனுமதி இருக்கிறது. ஆரம்ப கால சட்டம் வசியத் கடமையாக இருந்தது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தை அருளியதன் பிறகு குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் தான் பிரிக்கணும். வசியத் என்பது 100க்கு 100% நடைமுறைப்படுத்த முடியாது. இந்த வசியத்துடைய விஷயத்துல வசியத்துக்கான ஒரு சொத்து ஒருவரிடம் இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்த்தோம். வசியத்துக்கு தகுதியான ஒரு பொருளாக இருந்தால் அந்த பொருளை உடனடியாக வசியத் செஞ்சிடணும். வசியத் செய்வதாக ஒருத்தர் நியத்து வச்சு ஒரு பொருளை வச்சாருன்னு வைங்க, அதை வந்து நாளைக்கு பண்ணுவோம் நாளாண்டைக்கு பண்ணுவோம்னு கடத்துறதுக்கு 3 நாள் அவகாசம் இருக்குது. இந்த நாட்களுக்குள்ள 3 நாள் தானே பார்த்துருந்தாங்க. 2 இரவுகள் கூட கழிப்பதற்கு அனுமதி இல்லை. 2 இரவுகள் கழிக்கிறதுக்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. 3 நாள் இல்லை, 2 இரவுகள் என்ன செஞ்சிடக்கூடாது, தாண்டறதுக்கு முன்னாடி வசியத் பண்ணிடணும் என்றதை பார்த்தோம். இந்த வசியத்துடைய அளவு அதிகபட்சம் 1/3 பங்கு தான். இந்த வசியத் எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த சொத்துக்குரியவருடைய முதலாவதாக கடன் அடைக்கப்பட வேண்டும். ஒரு சில சகோதரர்கள் கேட்டாங்க, நாங்கள் அன்றைக்கு ஒரு சொத்து 10 லட்ச ரூபான்னு போட்டு அதில் கடன் 2 லட்ச ரூபான்னு போட்டு வசியத்து அவர் பண்ணியிருக்கிறதா அந்த வசியத் பண்ணியிருக்கிறாருன்னு மேலோட்டமாக போட்டிருந்தோம், எவ்வளோன்னு போடலை. அப்போ அதில் நாங்கள் முதலாவதாக என்ன செஞ்சோம், வசியத் என்ற அந்த அமௌண்ட்டை கழிக்கிறதுக்கு முன்னாடி கடனை கழிச்சோம். இதுக்கு என்ன ஆதாரம் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க, கடன் தான் வசியத்திலும் கடனிலும் கடன் தான் முதலில் நிறைவேற்றப்பட வேண்டும், அதுதான் நியாயமானதும் கூட. ஒருவருடைய சொத்தென்று சொன்னால் அவருக்கு கடனாக இருக்கிறது வந்து அவர்கிட்ட சொத்தாக முடியுமா? 10 லட்ச ரூபா சொந்தக்காரராக இருந்து 2 லட்ச ரூபாய்க்கு கடன்காரராக இருந்தால் கடன் அடைக்கப்படணும் என்றது தானே நியாயம், அது கொடுத்து தானே ஆகணும். அந்த 2 லட்சம் அவருடைய சொத்தில் 10 லட்சம் இருந்தாலும் கடன் 2 லட்சம் இருக்குமெண்டா அவருக்கு அந்த 2 லட்சம் அவர் நிறைவேற்றப்பட கடமைப்பட்ட நிலையில அது அவருடைய 10 லட்சத்தை அப்படி சொத்துன்னு சொல்லலாம். அந்த 2 கொடுத்துடணும். அவருக்கு சொந்தமில்லாத 2 அவர் வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அதை கொடுத்துடணும் என்றதுல இஸ்லாம் வலியுறுத்தி சொல்வதனால அவருடைய சொத்தாக 8 தான் கருதப்படும். அவர் சொத்தில் 3/1 தான் வசியத் என்று சொன்னா கடனை கழித்த பிறகுதான் வசியத் கொடுக்கப்படணும் என்றதை பார்த்தோம். இதையும் பார்த்தாச்சா. அடுத்தது வாரிசுகளுக்கு வசியத் இல்லை, முஸ்லீம் காஃபிருக்கு என்ன செய்ய முடியாது, ஒருத்தர் வந்து காஃபிர் யாருக்கும் வசியத் செய்யலாம், வாரிசுகளாக யார் வருவாங்களோ அவங்களுக்கு வசியத் செய்ய முடியாதுன்றதையும் பார்த்தோம் நாங்கள். பங்குதாரர்களாக யார் யார் வருவார்களோ இவர்கள் தான் வாரிசுகளுக்குள்ள அடங்குவாங்க. அந்த வாரிசுகளுக்குள்ள அடங்கக்கூடியவங்களுக்கு குர்ஆனே பங்கு பிரித்து கொடுத்திருக்கிறதுனால வசியத் அவர்களுக்கு மேலதிகமாக என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாதுன்ற தகவலை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் பிறகு யார் வாரிசுகள் என்றதை பார்த்தோம். அதில் நாங்கள் எப்படி படித்தோம், இறந்தவரை தான் அடிப்படையாக நாங்கள் வைக்கணும். ஒருத்தருடைய சொத்தன்று சொன்னால் தலையில் உடனே எது வரணும், அவர் தான் மூத்தா போனவர் என்ற தகவல் வரணும். அந்த இறந்தவருக்கு மேல் மட்டத்தில் பெற்றோர்கள் இருப்பாங்க, கீழ் மட்டத்தில் பிள்ளைகள் இருப்பாங்க. பெற்றோர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? 2 பேர் தான் வருவாங்க, தாயும் தகப்பனும். யாருக்கும் பெற்றோர்கள் 2 தானே, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே மாதிரி பிள்ளைகளை பொறுத்தளவில் ஒரு ஆம்பளை புள்ள இருக்கலாம், ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள கலந்து இருக்கலாம், பெண் பிள்ளைகள் மாத்திரம் இருக்கலாம், 1க்கு 3 4 பொம்பளை புள்ளைன்னு இருக்கலாம். இது எந்த ஒரு வடிவத்திலையும் வரலாம். அதை எல்லாத்துக்கும் நாங்கள் கணக்கு பார்க்க பழகிக்கொள்ளணும். அதே மாதிரி க்ரொஸ்ஸாக வரக்கூடிய சில குறுக்க வருவாங்க சில உறவுகள், அவங்கள பார்த்தோம் 2 சாரார் வராங்க. ஒன்று யார் இரத்த உறவுல வருவாங்களோ அவர்கள் வரதை பார்த்தோம், சகோதரிகள் சகோதரர்கள் வருவாங்க, அவங்க வந்து குறுக்க வரக்கூடியவங்க. அதே மாதிரி குறுக்க வரக்கூடிய இன்னொரு கூட்டம் தான் யார் திருமண உறவு மூலமாக நாங்கள் பெறக்கூடிய அந்த உறவு. அதில் மனைவியோ கணவனோ, இறந்தவர் வந்து ஆணாக இருந்தால் மனைவி வருவாங்க, பெண்ணாக இருந்தால் கணவன் வருவாங்க. இந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்குறோம். இதில் குர்ஆன் வசனம் சொல்லக்கூடிய அந்த சொத்தினுடைய பங்குகள் என்னன்றதையும் நாங்கள் என்ன செஞ்சோம், பார்த்துருக்குறோம். கொஞ்சம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஆணுக்கும் பெண்ணுக்கு எப்படி பிரியணும்? பிள்ளைகள், ஆண் பிள்ளை பெண் பிள்ளை, எந்த அடிப்படையில் பிரியணும் என்றதை பார்த்தோம். ஆணுக்கு 2 மடங்கு கொடுத்து, 2 பங்கு இல்லை, 2 மடங்கு கொடுத்தா பெண்ணுக்கு 1 மடங்கு. பெண்ணுடைய ஒரு பாகத்தில் அது போன்ற 2 பாகங்கள் ஆணுக்கு கொடுக்கணும். இதுதான் பொதுவான விதி. இதை நாங்கள் பார்த்திக்கிறோம். ஒரு பெண் மட்டும் இருக்கிறாங்க, என்ன சட்டம்? ஒரு பெண் மகளாக ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, ஆஃபு அவங்களுக்கு வந்துடும், சரியா? 2 பெண்கள் அல்லது 2க்கு மேற்பட்டு இருக்கிறாங்க, 3ல் 2 வருது. இது பாருங்க, ரொம்ப லேசாகிது ஞாபகத்தில் வைக்க, நீங்க அதை பார்த்தீங்கன்னா விளங்கிடும். இறந்தவருக்கு சந்ததி இருக்கிறாங்க, அதாவது பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்ப அவர்கிட்ட தாய்க்கு எவ்வளவு போகணும்? 6ல் 1. இறந்தவருக்கு சந்ததி இருக்கிறாங்க, தகப்பனுக்கு எவ்வளவு போகணும்? 6ல் 1 தான். தாய் தகப்பன், அதாவது பெற்றோர்களுக்கு 6ல் 1 தான் போகுது. அவங்களுக்கு சந்ததி இருந்தால் 6ல் 1, இல்லாவிட்டால் தான் கணக்கு மாறும். அப்ப இல்லாவிட்டா சொல்லுங்க, சந்ததி இல்லை, இறந்தவர்களுக்கு இறந்தவர் இருக்கிறாரு, ஏன்ற மனுஷன் இறந்துட்டாரு, அவருக்கு பிள்ளைகள் யாருமே இல்லை. இப்போ பெற்றோர்களுக்கு எவ்வளவு போகணும்? தாய்க்கு எவ்வளவு போகணும்? 3ல் 1. தகப்பனா இருந்தா 3ல் 1. சரியா பார்த்து சொல்லுங்க.
தகப்பனுக்கு எவ்வளவு போகுது? 3ல் 2 இல்லை. இறந்தவர்களுக்கு சந்ததி இல்லாவிட்டால் தாய்க்கு 3ல் 1 போகுது. சரி, குழந்தை அதே மாதிரி இறந்தவருக்கு சந்ததி இல்லாவிட்டால் தந்தைக்கு எவ்வளவு போகணும்? தாயை விட டபுள் மடங்குல தான் எப்பயும் தந்தை வருவாங்க. சரி, எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ திருப்பூருக்கு கணக்கு செய்கிற நேரத்தில் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கொள்ளும். அதே மாதிரி இறந்தவங்களுக்கு குழந்தை இல்லாவிட்டால் மனைவி விட்டு சென்றதில் கணவருக்கு எவ்வளவு போகணும்? குழந்தை இல்லாவிட்டால் மனைவி விட்டு செல்றதுல கணவருக்கு எவ்வளவு போகணும்? 4ல் 1. அப்படியா? குழந்தை இல்லை அரைவாசி ஆஃப். இறந்தவர்களுக்கு குழந்தை இல்லை கணவருக்கு எவ்வளவு போகணும்? மனைவி விட்டு சென்றதுல கணவருக்கு அரைவாசி, மனைவிக்கு எவ்வளவு போகணும்? மனைவிக்கு 4ல் 1. சரி, அது சரி. குழந்தை இல்லை கணவன் விட்டு சென்றதுல மனைவிக்கு எவ்வளவு போகணும்? 4ல் 1. குழந்தை ஈக்குது, கணவன் விட்டு சென்றதுல மனைவிக்கு எவ்வளவு போகணும்? 8ல் 1. இதை பார்க்குறோம். இறந்தவருக்கு சந்ததி இல்லாமல் சகோதரர் இருந்தால் தாய்க்கு 6ல் 1 அடிக்குது. அது நாங்கள் ஹலாலா சட்டத்துக்கு கீழே வருவோம். சகோதர சகோதரிகளுக்கு எவ்வளவு பிரிக்கப்படணும் என்றதை நாங்கள் தனியாக ஒரு இதாக பார்க்கணும். அது வந்து சகோதரிகளுக்கு எவ்வளவு சொத்து வரும் என்றதை அந்த ஹலாலா சட்டத்தில் வர்ற நேரத்தில் இந்த கணக்கையும் சேர்த்து பார்ப்போம். இப்போதைக்கு அந்த குர்ஆன் வசனத்தில் இந்த ஒன்றை தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். எதை? இறந்தவருக்கு சந்ததி இல்லை, சகோதரர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கணக்கு வந்து அந்த குர்ஆன் வசனத்தில் சொல்லுது. அதை நாங்கள் பிறகு பார்க்க வைக்கிறோம் சகோதரிகளுக்கு கிடைக்க வேண்டிய சட்டத்தின் அடிப்படையில். வளர்ப்பு பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து இல்லை. வளர்ப்பு பிள்ளைகள் இஸ்லாத்தில் அவங்களோட பிள்ளைகளாக கருதப்படவே மாட்டாங்க. சரியா? இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம், கேள்வி பதில வச்சுக்கொள்ளும், இல்லாட்டி தசை திரும்பி போயிட்டுரும். சரி, இப்போ ஒரு கணக்குக்கு வருவோம். நாங்கள் ஆரம்பத்தில் சொத்து பங்கீட ஒரு அளவுக்கு கணக்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிறோம், பார்த்துருக்குறோம், செஞ்சிருக்கிறோம். திருப்ப ஒரு லேசான கணக்கு எடுக்கிறேன், ஞாபகத்துக்கு திரும்ப எடுக்கிறோம். ஒரு பெண் மரணிக்கிறார். சரியா? இவங்களுக்கு கணவன் ஒருத்தர் இருக்கிறாங்க. நாங்கள் இங்கிலீஷ்ல போடுவோம்.
கணவர் எத்தனை பேர் வரலாம்? எத்தனை பேர் வரலாம்? ஒருத்தர் செய்வாரு. சரியா? ஒரு உம்மா, ஒரு தாய், தாயும் எத்தனை பேர் வரலாம்? ஒருத்தர் தான். அடுத்தது இவங்களுக்கு பிள்ளைகள் வராங்க, 2 மகள், அதே மாதிரி ஒரு மகன். இப்ப சொல்லுங்க, இறந்து போனது ஒரு பெண், கணவனுக்கு பாகம் போகணும், பிள்ளைகள் இருக்கிறாங்க, அப்ப எவ்வளவு போகும்? அறவாசி போகுமா? 4ல் 1 போகுமா? 4ல் 1. எப்ப ஹாஃப் வருமெண்டா இவங்க யாருமே இல்லாத நேரத்துல தான் போகும். அப்ப 4ல் 1. தாய் இருக்கிறாங்க, தாய்க்கு எவ்வளவு போகணும்? சந்ததிகள் இருக்கிறாங்க, தாய்க்கு எவ்வளவு போகணும்? 6ல் 1. சந்ததிகள் இல்லாவிட்டால் தாய்க்கு 3ல் 1. இப்ப விளங்கிச்சா? இப்ப இந்த 6ல் 1, 3ல் 1, 4ல் 1, 2ல் 1 மறந்துடக்கூடாது. சரியா? இவங்களுக்கு இப்ப போகுது 6ல் 1. இவங்களோட கணக்கு எப்படி? இவங்க ஸ்பெஷலான ஆக்கள். இவங்களுக்கு நாங்க என்ன பேர் சொன்னோம்? ஸ்பெஷல் பேர் ஒன்று சொன்னோம், ஆசிப். ஆசிப் என்றா எச்சதாரர்கள், எச்சியான ஆக்கள் இல்ல. இவங்க தான் பேலன்ஸ் எடுப்பாங்க, மீதம் உள்ளதை பெறக்கூடியவர்கள். இவங்களுக்கு தான் இந்த இவங்க முதல் பகுதியினருக்கு பங்கு போன பிறகு, குர்ஆன்ல உள்ள சட்டத்தின் பாகத்தின் அடிப்படையில் பங்கு போன பிறகு முழுமையான தொகையை இவங்களுக்கு தான் பங்கு போட்டு கொடுக்கணும். இப்ப நாங்க ஒரு தலைக்கு எண்ணணும் என்று நான் சொன்னேன். தலையை எப்படி நீங்க என்ன போறீங்க? பெண் பிள்ளையா இருந்தா எப்படி எண்ணுவீங்க? 1. இன்னொரு பெண் பிள்ளைக்கு 1, ஆணா இருந்தா 2. இதுல டோட்டல் எவ்வளவு? 1 1 2 4. இந்த நாளை நாங்க போன வாரம் பார்த்தோமா? பார்க்கல. இந்த வாரம் ஏன் போட்டீங்கன்னா கணக்குல ஒரு முறை ஒண்டிக்குது, இலகுவான முறையில எல்லாத்தையும் ஒரே அடிக்கு கணக்கு பண்ணி எடுக்கணும். அதுக்காக இந்த நாளை போட்டிக்கிறேன். அதை எப்படி செய்யணும்ன்றது வரும். இப்ப இவங்களோட பாகத்துக்கு வாங்க. இதுக்கு என்ன நடக்குது? 4ல் 1, 6ல் 1 பிரிக்கப்படணும். எப்படி பிரிப்பண்ணாங்க? பொதுவாக பிரிக்கப்பட வேண்டிய ஒரு எண்ணை நாங்க எடுப்போம். அது எவ்வளவு வருது? 24. இவர்களுடைய விஷயத்துல 24. எப்படி பார்த்தோம் அதை? 4 6 24 கணக்கு எடுக்கக்கூடாது. இதுல பொதுவான கணக்கு பார்க்கறதா இருந்தா சின்ன ஒரு மேத்ஸ் உண்டு. இது 2 தர 2 4, 4 தர 3 12. பொது எண் 12. நீங்க 6 தர 4 பாத்தீங்கன்னா 24 வந்துடும். அது 24 வந்துச்சுன்னு வைங்க, கணக்கு வந்துடும், திருப்பி பிரிக்கணும் நாங்க. அது அவசியம் இல்லாதனால இந்த மாதிரி ஒரு பொது எண்ணை நாங்கள் எடுக்கிறோம். இப்ப 12க்கு 4 எவ்வளவு? 3. 3 தர 1 3. 12க்கு 6ல 2, 2 தர 1 2. இப்ப 12ல் 3 பங்கு யாருக்கு போகுது? யாருக்கு போகுது? கணவருக்கு போகுது. ஒட்டுமொத்த சொத்தை 12ஆ பிரிச்சா அதுல 3 பங்கு கணவருக்கு போகுது. ஒட்டுமொத்த சொத்தை 12ஆ பிரிச்சா அதுல 2 பங்கு யாருக்கு போகுது? தாய்க்கு போகுது. சரியா? இதை பார்க்கணும். இப்ப இந்த ரெண்டும் சேர்த்தா எவ்வளவு? 3 ரெண்டும் சேர்த்தா 5. 12ல 5 பங்கு நாங்க ஏற்கனவே யாருக்கு பிரிச்சுக்கிறோம்? தாய்க்கும் கணவருக்கும் பிரிச்சிட்டோம். இப்ப மீதம் உள்ளது எவ்வளவு? 7. இந்த 12ல 5 இவங்களுக்கு போச்சுண்டா இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு? 12ல 7 வரணும். சரியா? இது வரைக்கும் சரியா? குழப்பம் இருக்குதா யாருக்காவது? இதுல யாருக்காவது டவுட் இருக்குதான்னு சொல்லுங்க. டவுட் இருக்குதா? ஹஸ்பண்ட் கணவருக்கு 4ல 1, தாய்க்கு 6ல 1. அதுக்கு காரணம் அவர்களுக்கு சந்ததி இருக்கிறாங்க. இல்லாட்டி இவருக்கு 2ல 1, இவங்களுக்கு 3ல 1ன்னு வரும். இருக்கிறதுனால இந்த கணக்கு. அந்த கணக்கு ஆரம்பத்தில் என்ன செஞ்சிடணும்? சொத்து அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடணும். அப்போ அதுக்குரிய ஒரு பொது எண்ணை நாங்கள் எடுத்தோம். பொது எண்ணை எடுத்து அந்த கணக்கை போட்டு பார்த்தோம்னா 12ல் 3, அதாவது 3 பங்கு கணவருக்கு போகணும். 12ல் 2, அதாவது 2 பங்கு தாய்க்கு போகணும். இந்த 3 2 என்றது 5. 12ல 5 கழித்தோம்னா 7. இன்னும் 7 பாகங்கள், 5 பாகங்களை நாங்கள் பிரித்து கொடுத்துட்டோம். இன்னும் 7 பாகங்கள் மீதம் இருக்கிறது. இந்த வகுப்பை பொறுத்தளவுல ஞாபகத்தில் வைக்கிறதை விட நோட்ஸ் எடுத்தா தான் ஞாபகம் இருக்கும். இல்லாட்டி கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. அதை